பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. ரகுவரன், தமன்னா, சாவித்திரி 3 பேர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளை வந்து பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே 3 பேரும் போயிட்டுருக்காங்க. என்ன தமன்னா, என்ன இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க? இங்கே சுற்றி முற்றி பார்த்தா எதுவுமே வந்து தெரிய மாட்டேங்குதே. நம்ம மிகப்பெரிய விஷயத்தை சாதிக்கணும்னா நம்ம இந்த மாதிரி இடத்துல கஷ்டப்பட்டு அவரை கண்டுபிடிச்சாதான் உண்டு. நம்ம அவரை தேடி போக முடியாது, அவர் தான் நம்மளை தேடி வர முடியும். அதாவது அவர் ஆசைப்பட்டால் தான் நம்ம அவரை பார்க்கவே முடியுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எங்கள் அம்மா வரப்போகிறாங்க, எல்லா விஷயத்தையும் எங்கள் அம்மா தெரிஞ்சுக்க போகிறாங்க, என்னை பார்த்தாலே எங்கள் அம்மா என்னை பார்த்து சந்தோஷப்பட போகிறாங்க, நான் எவ்வளோ பெரிய ஆளாக மாறிட்டேன்னு எங்கள் அம்மா நினைக்க போகிறாங்கன்னு மனம் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இங்கே இருக்கார் ஒரு சாமியார் பாருங்கிற மாதிரி ரகுவரன் சொன்னோன்னே கிட்டக்கு வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே 3 பேருக்கும் தெரியவே இல்லை. எங்களுக்கு உதவி வேணும் சாமி, நீங்கள் தான் எங்களுக்கு ஏதாவது நல்ல வழியை காட்டணும் அப்படின்னு சொன்னோன்னே மனோவை இத்தனை நேரம் பார்க்குறப்ப முடி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இருந்துச்சு. முடியை பின்னாடி தூக்கி போட்டுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு மாதிரியா. என்னது இப்படி இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏதாவது என் பக்கம் வந்து நிற்கிறேன்னு சொல்லுங்கள், உங்கள் பக்கம் நான் நிற்கணுமா, நானும் உங்களில் ஒருத்தன் தானே அப்படின்னு சொல்லி ஹிண்ட்டு கொடுக்குறாங்க. தமன்னாக்குலேருந்து யாருக்கும் ஒன்றும் புரியல. என்ன சாமி நீங்களும் எங்களில் ஒருத்தரா? உங்களுக்காக தானே நான் இப்படி இந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும்னு தானே நான் வந்து போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சாமி சொல்கிறீங்க, நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியவே இல்லையே, எங்களுக்காக நீங்கள் போராடினீங்களா, என்னால் நம்பவே முடியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப ஒன்றும் தெரியாமல் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல 3 பேரும். அம்மா நான் யாருன்னு அவங்க 2 பேருக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நீ தானம்மா என்ன 10 மாதம் கஷ்டப்பட்டு பெத்த அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே, டேய் நீ நான் தான் உன் பிள்ளை மனோ அப்படின்னு சொன்னோன்னே தமன்னாவுக்கு பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. இவன் என்ன மனோ இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க, நான் உன்னை எங்கெல்லாமா தேடிக்கிட்டு இருந்தேன், நீ இப்படியா இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்காக இப்படி ஆயிருக்கேன், நமக்காக உதவ யாரும் வரமாட்டாங்க, அதனால தான் நம்மளே அந்த இடத்துல உதவுற இடத்துல நம்ம இருந்துட்டோன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக சமாளிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, வேணாண்டா நான் உன்னை இப்படியெல்லாம் பார்க்கணுன்னாடா கஷ்டப்பட்டு வந்து உன்னை பெற்றேன், தயவு செஞ்சு நீ என் கூட வந்துடு, நல்லபடியாக நீ வந்து தமன்னாவோட வாழு, அதுதாண்டா ஆசை. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நான் இப்போ ஒரு கட்டத்தில் வந்து இருக்கேன், இதுக்கு மேலே நான் பொம்மியை நல்லபடியாக அனுப்பிச்சி வச்சதுக்கப்புறம் இன்னொரு கட்டத்துக்கு போகணும், ராஜகுருவாக மாறணும், அதுதான் என்னோடய வாழ்நாள் அச்சீவ்மெண்ட்டாக இருக்க போகுது. யாரும் என்னை திரும்பி வந்து இது மாதிரி இடத்துல வந்து பார்க்கக்கூடாது, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் வந்து பார்த்துப்பேன், மனோன்னு மட்டும் நினச்சிக்கங்க, அது போதும், திருப்பி நான் உங்கள் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன், இதுதான் வீடு, உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்காக தான் நான் இப்படி மாறி இருக்கேன். என்னடா மனோ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, இங்கேருந்து போங்க அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் சொல்லாமல் அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னை நம்பலையான்னு சொல்லி அவங்களோட மாயாஜாலத்தை வந்து காட்டுறாங்க. தமனாலேருந்து எல்லாரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னத்தை மனோக்குள்ளே இவ்வளோ பெரிய சக்தியா, அவன் தான் சொல்லியிருக்கான்ல எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன்னு, நம்ம இங்கேருந்து போயிடலாம், இனிமேட்டு அவரோட கோவத்தை வந்து நம்ம வாங்கிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தமனா கையை பிடிச்சிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. அப்போனா எனக்குன்னு வாழ்க்கை மனோவோட தான் சேர்ந்து வாழணும்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ அவன் இப்படியெல்லாம் வந்து ஆகிட்டானே, என்னால் நம்பவே முடியலங்கிற மாதிரி ஃபீலிங்காக வேதனையோட பேசுகிற மாதிரி காட்டுறாங்க தமனா. அந்த இடத்துல மனோவை பார்த்தா ஒரு வகையில் பெருமையாக தான் இருக்குது. நமக்கு ஒரு கஷ்டம்னு வந்து நின்னப்ப யாரோ யாரோ வந்து தேடி போனோம், ஆனால் எல்லாருமே தோற்று தான் போனாங்க. அதனால் இவனே இது மாதிரி மாறி இருக்கான். ஒரு வகையில் நல்ல விஷயமா இருந்தாலும் தமனா உன்னோட வாழ்க்கை என்ன ஆகிறது, எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது சித்தப்பா. இருப்பினும் என்ன பண்ணுறது, நான் சில பல வாட்டி ரொம்ப ஒரு முடிவெல்லாம் எடுப்பேன், கஷ்டமான முடிவெல்லாம். இப்போ மனோ எனக்கும் மேலே வந்து அந்த முடிவை வந்து எடுத்திருக்காப்புல, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அத்தை என்னத்தை மனோ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான், அப்போனா என் கழுத்தில் கட்டியிருக்கிற தாலிக்கு அர்த்தம் இல்லாமல் போச்சாங்கிற மாதிரி வேதனையோடு வந்து பேசுகிறாங்க நம்ம தமனா. வாமா வாமான்னு சொல்லி சாவித்ரி வந்து அப்படியே தமனாவை ஹக் பண்ணிவிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. நீ அழுவாதம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, உன் வாழ்க்கையை சரி செஞ்சு தர வேண்டியது என்னோட பொறுப்பு, இனிமேட் நான் உங்களை அத்தைன்னு கூப்பிட முடியாதா அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தமனா, சரிம்மா இது எல்லாமே வந்து பொம்மிக்காக தானே, பொம்மியை வந்து நல்லபடியாக அமுச்சு வைக்கணும் தானே அவன் இது மாதிரி மாறி இருக்கான், அவன் எது செஞ்சாலும் நன்மைக்காக தான் இருக்கும், இருந்தாலும் எனக்கும் சுத்தமாக பிடிக்கல, எனக்கு வந்து ஏறுறாங்க. ஏறிட்டு அங்கேருந்து வந்து நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சாவித்திரி கேங்லேருந்து எல்லாரும் அப்படியே போயிட்டே இருக்காங்க. இனிமேட் பொம்மிக்கிட்டேருந்து நம்ம எல்லாரும் வந்து தப்பிச்சிடலாம் தான் நினைக்கிறேன். மனோ நமக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மூணாவது மனுஷன் உதவி செய்கிறதுக்கும் நம்ம இடத்துலேருந்து நம்ம கஷ்ட நஷ்டம்லாம் தெரிஞ்சு உதவி செய்கிறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.